இயேசு அவனை நோக்கி, அந்த மனுஷனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இந்த மாதத்திலும் கர்த்தர், இந்த அக்டோபர் மாதத்திலும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறதான விஷயம், நீ விசுவாசிக்க கூடுமானாலும் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. நம்ம வேதாகமத்துல நம்ம பார்க்கும்போது ஆபிரகாம், ஹல்லேலூயா, ஆபிரகாமுக்கு கர்த்தர் பிள்ளையை தரேன்னு சொன்னார். ஆமென். பிள்ளையை தரேன் என்று சூழ்நிலைமையில அவனுக்கு பிள்ளையே இல்லாத ஒரு சூழ்நிலைமை. ஆமென். ரோமர் நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான். ஆண்டவர் நான் ஆபிரகாமுக்கு நான் குழந்தையை தரேன் அப்படின்னு சொல்லும் போது வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் விசு அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல், ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் என்ன பண்ணலையா, சந்தேகம் படலையா, வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயத்தோடு நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான். ஆமென்.